தமிழக மக்களின் பாதுகாப்பிற்காகவும் திருக்கோவில்களில் உள்ள யானைகளின் நலனை கருத்தில் கொண்டும் யானைகள் புத்துணர்வு முகாமை உடனே நடத்த திமுக தலைமையிலான விளம்பர அரசுக்கு வேண்டுகோள் விடுத்து அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் உள்ள யானை தெய்வானை தாக்கியதில் யானை பாகன் மற்றும் அவரது உறவினர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது மிகவும் வேதனை அளிக்கிறது. மனிதர்களை பாதுகாக்கவே முடியாத இந்த திமுக விளம்பர ஆட்சியால் விலங்குகளை பாதுகாக்க எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். திமுக அரசு ஆட்சிக்கு வந்தபோதெல்லாம் ஒருமுறை கூட யானைகள் புத்துணர்வு முகாம் நடத்தப்பட்டதே இல்லை. இது இந்த ஆட்சியாளர்களின் மனிதாபிமானமற்ற செயலாகத்தான் பார்க்க முடிவதாக புரட்சித்தாய் சின்னம்மா தெரிவித்திருக்கிறார். உயிரிழந்தவர்களுக்கு நிவாரணம் கொடுத்து விட்டால் மட்டும் போதுமா? அவர்களையே நம்பியிருக்கும் குடும்பத்தினரை அவர்களது வாழ்நாள் முழுவதும் யார் காப்பாற்றுவது என்பதை இந்த ஆட்சியாளர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். திருச்செந்தூர் கோவில் யானை மிதித்து உயிரிழந்த இருவரின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு குருவாயூர் கோவிலுக்கு யானை ஒன்றை வழங்கினோம். இதற்காக குருவாயூர் கோவிலுக்கு சென்றபோது அங்கு யானைகள் பராமரிக்கப்படும் முறைகளையும் அதன் காரணமாக யானைகள் சிறப்பாக புத்துணர்வு பெறுவதையும் கேட்டறிந்தோம். அப்போதுதான் தமிழகத்தில் திருக்கோவில்களில் உள்ள யானைகளின் நலனை கருத்தில் கொண்டு இங்குள்ள யானைகளுக்கும் புத்துணர்வு முகாம் நடத்தலாம் என்ற கருத்துரு உருவானது. இதன் அடிப்படையில் தான் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் ஆட்சி காலத்தில் யானைகளுக்கு ஆண்டிற்கு ஒருமுறை புத்துணர்வு முகாம் நடத்தப்பட்டதாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் நினைவு கூர்ந்திருக்கிறார். விலங்குகளை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை. குறிப்பாக மனிதர்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும் மிகப்பெரிய நிலவாழ் விலங்கான யானையை காப்பது நம் முக்கிய கடமையாகும் என்று சொல்லித்தான் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் யானைகளுக்கான புத்துணர்வு முகாமை இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் முதுமலை வனவிலங்கு சரணாலயம் தெப்பக்காட்டில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதன் முதலாக தொடங்கி வைத்தார்கள் என்று புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இதில் தமிழகத்தின் திருக்கோவில்கள், மடங்கள், தனிநபர்கள் மற்றும் வனத்துறை பராமரிப்பில் உள்ள அனைத்து யானைகளும் உடல் நலமும் மன நலமும் பேணப்படும் வகையில் ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு மாத காலத்திற்கு நவம்பர் மற்றும் டிசம்பர் ஆகிய மாதங்களில் நலவாழ்வு முகாம் நடத்தப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடத்தப்பட்ட யானைகள் புத்துணர்வு முகாமில் புதுச்சேரி மாநில இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் வக்ஃப் வாரியத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலுக்கு சொந்தமான லட்சுமி என்ற யானையையும் முகாமில் பங்கேற்க அனுமதிக்கும்படி புதுச்சேரி மாநில அரசு கேட்டுக்கொண்டது. அதேபோன்று நாகூர் தர்காவுக்கு சொந்தமான ஃபாத்திமா பீவி என்ற யானையையும் இந்த முகாமில் பங்கேற்க அனுமதிக்கப்படி கேட்டுக்கொள்ளப்பட்டதாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கோரிக்கைகளை ஏற்று இரண்டு யானைகளையும் முகாமில் அனுமதிக்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உத்தரவிட்டார்கள். திருக்கோவில்களில் உள்ள யானைகளை தொடர்ந்து பணியில் ஈடுபடுத்தாமல் போதுமான ஓய்வு தரவும் சத்தான உணவளித்து யானைகளை முறையாக பராமரிக்க வேண்டுமென்றும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அறிவுறுத்தியதாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மேலும் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆணைக்கிணங்க யானைகளுக்கு புத்துணர்வு முகாமில் முழுமையான ஊட்டச்சத்து கொண்ட உணவினை அளித்து அவற்றிற்கு அமைதியும் ஓய்வும் அளிக்கும் வகையில் பராமரிக்க சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. முகாம்களில் போதுமான ஓய்வு, பழங்கள், காய்கறிகள், கரும்பு, சிறுதானியங்கள், வெல்லம் போன்ற இயற்கையான சத்து பொருட்கள் வழங்கப்படுவதோடு ஆயுர்வேத மருந்துகளும் உணவுடன் கலந்து கொடுக்கப்பட்டது. உடல்நலம் பாதிக்கப்பட்ட யானைகளுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகளும் அளித்து கால்நடை மருத்துவர்களின் முறையான பரிசோதனைகளுக்கும் உட்படுத்தப்பட்டன. இதனால் இந்த முகாம்கள் முடிந்த பின்னர் யானைகள் மிகவும் புத்துணர்வுடன் காணப்பட்டன. இந்த திட்டம் அனைத்து தரப்பினராலும் சிறப்பாக பாராட்டப்பட்டது என்று புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்தபோது யானைகள் முகாம் நிறுத்தப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அம்மா ஆட்சியில்தான் மீண்டும் யானைகள் முகாம் தொடர்ந்து நடத்தப்பட்டது. தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் யானைகள் முகாம் நடத்தப்படவில்லை. நூறு கோடியில் எழுதாத பேனாவிற்கு நடுக்கடலில் பேனா சிலை வைக்கும் திமுக அரசு கோவில் யானைகளுக்கு புத்துணர்வு முகாம் நடத்த எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. கார் பந்தயம் நடத்த மக்கள் வரிப்பணத்தை வாரி இறைக்கும் இந்த ஆட்சியாளர்களால் உயிருள்ள யானைகளை காப்பாற்றக்கூடிய புத்துணர்வு முகாமை ஏன் நடத்த முடியவில்லை என்பதை தமிழக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதாக புரட்சித்தாய் சின்னம்மா தெரிவித்திருக்கிறார். அதேபோன்று தமிழக மக்களின் நலனை கருத்தில் கொண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட அம்மா உணவகம், தாலிக்கு தங்கம், மாணவ செல்வங்களுக்கு விலையில்லா மடிக்கணினி, கிராமப்புற ஏழை பெண்களுக்கு ஆடு மாடு வழங்கியது, திருக்கோவில்களுக்கு அன்னதானம் வழங்கியது போன்ற எண்ணற்ற மக்கள் நல திட்டங்களை மூடுவிழா செய்ததுதான் இந்த ஆட்சியாளர்களின் நான்கு ஆண்டுகால சாதனையாக உள்ளதாக புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். எனவே திமுக தலைமையிலான அரசு எஞ்சியிருக்கும் காலத்திலாவது சுயநல போக்கினை கைவிட்டு தமிழக மக்களின் நலனை கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழகத்தில் இதுபோன்ற உயிரிழப்புகள் இனி ஏற்படாமல் தடுத்திடவும் தமிழக மக்களின் பாதுகாப்பினை உறுதி செய்திடும் வகையிலும் யானைகளின் நலனை கருத்தில் கொண்டும் யானைகள் புத்துணர்வு முகாமை உடனே நடத்த வேண்டும் என்று திமுக தலைமையிலான விளம்பர அரசை கேட்டுக்கொள்வதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தனது அறிக்கையின் வாயிலாக கேட்டுக்கொண்டுள்ளார்.